இந்த காட்டுல நமக்கு இந்த வேர் பட்டை இதுதான் நமக்கு உணவு. இந்த உணவை நாம பயன்படுத்தி கொண்டே இருந்தா நம்ம உடம்புல சக்தி கூடிக்கிட்டே இருக்கும்.
போங்க.
வீட்டுல சொன்னா நம்ப மாட்டாங்க. என்ன இப்பெல்லாம் போயிட்டு இருந்தா
அப்பா இப்போதான்ப்பா சில்லுன்னு வந்தாச்சு வந்தாச்சு, அவ்வளோதான் வந்தாச்சு.
என்ன சில்லுன்னு
அது ரைட்டு. இல்ல வீட்டுல சொன்னா உனக்கு எதுக்கு
இப்ப நாம மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த மலை இதுதான் மலையோட உச்சி பகுதி. நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த இடத்துல கவனம் செலுத்தணும்.
சிங்கம் புலி எதுனா வருமா?
வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கரடி?
ஏன்னா இங்க ஒரு அடர்ந்த காடுகள். இப்ப முன்னாடி ஒரு கரடி நம்ம முன்னாடி கிராஸ் பண்ணி போகுது. அது போய்கிட்டு இருக்கு பாருங்க.
ஓ போயிட்டு இருக்கு அதானா? ஏ எல்லாம் கவனமா இருக்குப்பா, கரடி கரடி.
வேற எங்கேயும் கிடையாதுப்பா.
ம் ம் கரெக்டு, நீங்க கரெக்டாக சொல்லிட்டீங்க.
அந்த உங்க வீட்டு பா மாமனார் பக்கத்து பக்கத்துல தான் அது. எதுக்குன்னா வீட்டை விட்டு கிளம்பணும்ல, அப்போ அந்த சத்தம் கேட்டுச்சு.
ம்
அப்புறம் திரும்ப
நான் நான் இந்த கல்லுலாம் எதுக்கு கட்டி வச்சிருக்காங்க? Please explain. இந்த கல் எதுக்கு கட்டி வச்சிருக்காங்க இந்த மாதிரி?
நீங்க ரொம்ப நாளா நல்ல பெரிய அழகான வீடு கட்டணுமா,
ஆ இல்லை சின்ன வீடு போதும்.
சின்ன வீடு கட்டணுமா, இல்ல பெரிய வீடு கட்டணுமா, அது உங்க வசதி.
ஆ
உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க எத்தனை கல் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஒரு நல்ல வீடு கட்டலான்றது இந்த
ஆ
என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பூ, என்ன இது இது பாரு,
பாறையோட ஐதீகம்.
எது
போனா நான் உட்காந்துருப்பாரு கிட்ட போய்
அது ஓனா சார், பாவம் அவர் கட்டின வீட்டில் ஓனா வந்து கோயில் வந்தாச்சுப்பா.
கிட்ட கிட்ட போய்
இல்லை வாங்கிட்டு போயிட்டாங்க
சொல்லுப்பா.
சார். இப்போ இது இவ்வளோ கல் கட்டியிருக்காரு, இவர் ஒருவேளை மல்டி மில்லியனராக இருக்குமோ?
கண்டிப்பா இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல இந்த அளவுக்கு கல்லு சேர்த்து ஒரு கல்லை கட்டுறாருன்னா அவருக்கு வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஆயிருக்கணும்.
அம்பானி அம்பானியா தான் இருக்கும் அது.
ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் அம்பானியா இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஏன்னா கல் நிறைய இருக்கே.
மிட்டல் ராயா கூட இருக்கலாம்.
ஓ உங்களுக்கு எதனா ஐடியா இருக்கா அது மாதிரி கட்டுற மாதிரி?
இல்ல, எனக்கு இருக்கிற வீடு போதும்.
எனக்கு கூட ஒரு சின்ன வீடு இருந்தால் போதும் சார்.
கண்டிப்பா கட்டுங்க, கண்டிப்பா கட்டுங்க.
இல்லை அது நான் வெளியே பார்த்து மெயின்டைன் பண்ணிப்பேன் சார். கட்ட தேவையில்ல, நம்ம நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஏன்னா கட்டி.
ஏன்னா
Forget what they doing, keep on.